Welcome to Sahaya vlogs. இப்போ வந்து இந்த வாரத்தோட பாம்பன் பாலத்தோட அப்டேட் பார்க்க தான் வந்திருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதுனா பாம்பன் பாலத்தோட டவர் மேலே வர்ற ஒரு ஆப்ஜெக்ட் தான். இதில் தான் வந்து பாம்பன் பாலத்தை அந்த மையப்பகுதி கப்பல் போகும்போது தூக்குறதுக்கு பயன்படுத்தப்படுற மோட்டார் எல்லாமே இதில் தான் இருக்கும். ஸோ அதோட அசம்பிளிங் ஒர்க் தான் போயிட்டுருக்கு. லாஸ்ட்டாக வந்து இது வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அது மேலே வந்து அந்த கேப், அந்த கேப்னா எப்படின்னா அது மேலே வந்து அடைப்பு, அந்த அடைப்பு வைக்கிறக்காண்டி வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இது எப்போ ப்ளேஸ் பண்ணுவாங்கன்னு உறுதியாக சொல்ல முடியாது. ஸோ இதோட பணிகள் முடிஞ்சதுக்கப்புறம் இது மாதிரி இன்னொன்று பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ ரெண்டு தூண்களுக்கும் ரெண்டு இடத்துலையும் வைப்பாங்க. ஸோ ரெண்டு சைடும் வெயிட்டை வந்து தூக்குற மாதிரி இருக்கும். பாம்பனில் எலக்ட்ரிஃபைடு ஒர்க்கு எப்படி நடந்துட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த எலக்ட்ரிக்கல்ஸ் போல்ஸ் ஒன்றக்காண்டி வந்து அந்த காங்கிரீட் ஆனால் வந்து குழிகளெல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. அதை தான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். இப்போ கொஞ்சம் பக்கத்தில் காட்டுற மாதிரி இந்த குழி தான் அது. ஸோ இது வரைக்கும் ட்ராக்லாம் போட்டிருக்காங்க. ஆனால் மண்டபம் ராமநாதபுரம் இடையே வந்து எந்த ஒரு எலக்ட்ரிஃபிகேஷன் ஒர்க்கும் நடக்கலை. ஸோ அது வந்து எப்போ ஆகும்னா, அந்த பாதை வந்து உச்சப்புள்ளியிலேருந்து மாற்றி கொண்டு போனதுக்கப்புறம் தான் எலக்ட்ரிஃபிகேஷன் ஒர்க் வந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறதுனா பாம்பன் பாலம் எந்த அளவு நகன்றிருக்குன்னா, ஸோ உங்களுக்கே பார்த்தா தெரியும், கிட்டத்தட்ட மூணு தூணில் நகண்டு நாலு அஞ்சு ஆறாவது தூணுக்கு வந்திருக்கு. இன்னும் ரிமைனிங் வந்து பதினஞ்சு தூண்கள் இந்த பாலத்தை வந்து நகட்டி கொண்டு போகணும். ஸோ கிட்டத்தட்ட இது நகல ஆரம்பித்து ஒரு மாதம் ஆகிருக்கும். இன்னும் இது எப்படி நகண்டு போகிறதுக்கு ஒன்றரை மாதம் ஆகும் கண்டிப்பாக. ஸோ போகிற இடத்துலலாம் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. ஸோ நம்ம அப்டேட் வந்து தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. அந்த ட்விஸ்ட் என்னென்னு நான் உங்களுக்கு செகண்ட் ஆர் தேர்ட் அப்டேட், செகண்டாக இது இந்த அப்டேட்லேருந்து அடுத்த அப்டேட் இல்லை மூணாவது அப்டேட்டில் சொல்லிடுறேன் என்னன்னு. ஸோ இந்த மிதவையை வந்து இப்போ வந்து நகண்டு போயிடுச்சு. அந்த மிதவையை தான் கொண்டு வந்துட்டுருக்காங்க. அந்த ஒரு காட்சியை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த மிதவையை மறுபடியும் இங்கே கொண்டாந்து நகட்டி போட்டதுக்கப்புறம் இங்கேருந்து அந்த ஆப்ஜெக்ட் வந்து எல்லாமே ப்ளேஸ் பண்ணி மறுபடியும் வந்து அந்த பாலத்தை நகட்டுறதுக்கான ப்ராசஸ் வந்து நடக்கும். நான் நடுவில் வந்து உங்களுக்கு அந்த காமிக்கிறேன் எப்படி வந்து இந்த நம்ம கரையில் காமிச்சோம்ல அந்த கிர இதுக்கு மோட்டர்லாம் வைக்கிறது, அது வந்து எப்படி இது பண்ண போகிறாங்க, அது வந்து எப்படி ஃபங்க்ஷன் ஆக போகுது அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ அந்த மிதவை வந்து இப்படி நகர்த்தி அந்த தூண் பக்கத்தில் கொண்டாந்து இந்த பில்லருக்கும் பக்கத்து பில்லருக்கும் ஒரு இணைப்பை ஏற்படுத்தினதுக்கப்புறம் தான் அந்த பாலத்தை நகர்த்தணும். அதே மாதிரி தான் அந்த ஒவ்வொரு பில்லருக்கும் இது பண்ணும்போது இந்த மிதவையும் ஒவ்வொரு இடத்துல நகட்டணும். அவர் நகட்டும் போது இந்த ப்ராசஸ் வந்து எவ்வளோ நாள் எடுத்துக்கும் அப்படிங்கிறத நீங்களே ஒரு அஸ்யூம் பண்ணியிருப்பீங்க. ஸோ அதோட ஒரு காட்சி தான் இப்போ வந்து மிதவை நகட்டும் பணி வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. மிதவையை வந்து ப்ளேஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, இது ஏற்கனவே வந்து இந்த சைடு, அதாவது பாம்பன் சைடு வந்து ஒரு பூம் வச்சுருந்தாங்க. அந்த பூம் வந்து ஆல்ரெடி வந்து ஒரு சின்ன ஒரு விபத்துனால வந்து முறிஞ்சு விழுந்துருச்சு. முறிஞ்சு இல்லை, வளைஞ்சு விழுந்துருச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து புதிய பூம் ஒன்று வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. அதை வந்து ப்ளேஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதையும் நான் அந்த கிளிப்பில் உங்களுக்கு போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். ஸோ இதை வந்து இப்போ நான் ஒரு கொஞ்சம் ஓட விட்டு எடுத்தாலும் இவ்வளோ நேரம் ஆகுது இந்த இதை நகட்டி கொண்டு வர்றதுக்கு. இதில் எப்படின்னா அந்த நாலு பில்லர் மாதிரி தெரியும் பார்த்தீங்கன்னா, மிதவையை கொண்டு போனால் அந்த நாலு இதை வந்து கடலுக்குள்ளே இறக்கிடுவாங்க. கடலுக்குள்ளே இறக்கணுன்னா அந்த மிதவை வந்து இப்போ வந்து அந்த கட வல்லம் இழுக்கிறனால அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அதுக்கேற்றாப்புல அந்த வள்ளங்கள் இருக்கும். இந்த சைடு ஒரு வள்ளங்கள் இழுக்குது, இந்த சைடு ஒரு வல்லம் வந்து அணைச்சி கொண்டு வரும். ஸோ அதை அந்த தேவைப்படுற இடத்துக்கு கொண்டு வந்தோன்னே அந்த நாலு பில்லு தூண்கள் மாதிரி உள்ள வந்து கடலில் வந்து நிப்பாட்டிடுவாங்க. நிப்பாட்டினா ஸ்டாண்டு போடுற மாதிரி, பைக்கு ஸ்டாண்டு போடுறோம்ல அந்த மாதிரி நிப்பாட்டினா அது ஒரு இடத்துல ஃப்ளெக்சிபிள் ஆயிரும். அதுக்கப்புறம் வந்து ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. நிறைய பேர் கேட்குற கேள்வி என்னென்னா, சென்ட்ரு பிரிட்ஜில் வந்து எலக்ட்ரிக் ஃபீடு எப்படி பண்ண முடியும், பாலம் வந்து மேலே தூக்குவாங்கல்ல, அப்போ வந்து எப்படி வந்து ஒயர் இதாகும், டம்மி ஒயர் தான் போடுவான்னு ஒரு நம்ம ஒரு நண்பர் வந்து கமெண்ட்டில் போட்டிருந்தாரு. ஸோ அதை நான் வந்து உங்களுக்கு வந்து என்னென்னு விசாரிச்சுட்டு ஒரு உறுதிப்படுத்தப்பட்ட தகவலாக சொல்கிறேன். எதையுமே வந்து நம்மளாம் சொல்லக்கூடாது. நான் இது வரைக்கும் உங்களுக்கு சொல்கிற இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து ஒரு உறுதிப்படுத்தப்பட்ட தகவல், எல்லாமே கன்ஃபார்மாக இருக்கணும் அப்படிங்கிறக்காண்டி தான் சொல்லிகிட்டு இருக்கோம். எதுவுமே வந்து நம்ம வியூ நம்ம சேனலில் நம்ம வியூஸ்க்காண்டி சொல்லணும்னு எதிர் பண்ணல. ஆனால் இன்றைக்கி வந்து கடல் ரொம்ப தெளிவாக இருக்கிறனால பார்த்தீங்கன்னா தெரியும் எந்தளவு அந்த பழைய பாலத்தில் உள்ள தூண்கள் பார்த்தீங்களா, கடலில் உள்ள அந்த கற்கள் கூட ரொம்ப இதாக தெரியுது. நான் ஏன் பஸ் பாலத்துலேருந்து வீடியோ எடுக்கிறேன் அப்படி இருந்து தெரியுது. ஸோ இப்போ நம்ம வந்து மையப்பகுதிக்கிட்ட வந்துட்டோம். பாருங்கள், இவ்வளோ தூரம் நகர்த்தி கொண்டு வரணும். ஸோ இந்த பில்டிங் எதுக்குன்னு நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், ஆஃபீஸ்ன்னு நினச்சிருப்பீங்க. ஆஃபீஸ் தான், பட் அதில் வந்து இன்னொரு விஷயம் இருக்குது. ஸோ இந்த ஆஃபீஸில் என்னென்னா, பாலத்தில் ட்ரெயின் போகும்போது மூணு இடத்துல சிக்னல் கொடுப்பாங்க. எப்படின்னா மண்டபத்துலேருந்து வரும்போது மண்டபம் என்ட்ரன்ஸில் சிக்னல் கொடுப்பாங்க. அப்புறம் சென்ட்ரல் பிரிட்ஜில் ஒரு சிக்னல் கொடுப்பாங்க. அந்த சென்ட்ரல் பிரிட்ஜில் சிக்னல் கொடுக்கும்போது ரயில் வந்து தொடர்ந்து முன்னேறி போகலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு விளக்கம் தான். அதுக்கான பழைய பாலத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே எனக்குள்ள ஒரு வீடு மாதிரி இருக்கும். நீங்களாம் யாராச்சும் ராமேஸ்வரம் டூர் வந்து பார்த்துருப்பீங்க. இந்த வீட்டில் வந்து ஒரு நபர் இருப்பார். அவர் வீடுனா ஒரு ஆஃபீஸ். அவங்க வந்து இங்கே வந்து ட்ரெயின் வரும்போது ஒவ்வொரு இடையும் வந்து அவங்க வந்து பச்சை கொடி கொடுப்பாங்க. ஏன்னா ட்ரெயின் வந்து தொடர்ந்து முன்னேறி போகலாம், எந்த ஒரு இதுவும் கிடையாது, பிரச்சனையும் கிடையாது அப்படிங்கிறதுக்கு தான் இந்த இது. அதோட ஆஃபீஸ் தான் வந்து இப்போ என்னென்னா இங்கே புதுப்பாலத்தில் ஒரு பில்டிங்காக கட்டியிருக்காங்க. ஆனால் இதில் என்னென்னா இந்த இப்போ புதுப்பாலம் வந்து இந்தியாவிலே கட்டப்படுற முதல் லிஃப்ட்டு பாலங்கிறனால அது ஆப்ரேட்டர் எல்லாமே இதுலேருந்து பண்ணுற மாதிரி சிறப்பாக கட்டியிருக்காங்க. இந்த ஸோ இந்த சென்ட்ரு பிரிட்ஜ் வந்து எல்லோரும் நினச்சிருப்பீங்க இதை வந்து கண்டிப்பாக மாற்றிடுவாங்கன்னு. ஸோ மாற்ற மாட்டாங்க, இது ஒரு நினைவு சின்னமாக மாறிடும் கண்டிப்பாக. நம்ம கரையில் பார்த்தோம்ல அந்த மோட்டர் ஃபிக்ஸ் பண்ணாங்க. இந்த டவருக்கு மேலே தான் மக்களே வந்து அந்த மோட்டரை வந்து தூக்கி வைப்பாங்க. மோட்டரை தூக்கி வச்சோன்னா தான் அந்த பேலன்சிங் அந்த கிரேன் வந்து ரிமூவல் பண்ணுவாங்க. ஸோ அந்த மோட்டரை தூக்கி வந்து எப்படி ஒர்க் ஆகும்னு கா காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க, இதுக்கு மேலே தான் வந்து நம்ம கரையில் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த மோட்டர் வைக்கிறது வந்து கொண்டாந்து வைப்பாங்க. இதில் இருந்து பார்த்தீங்கன்னா ட்ரெயின் போகும்போது வந்து மேலே தான் இருக்கும். அந்த ஒரு வெயிட் பேலன்சிங் மாதிரி இப்போதைக்கு போட்டிருப்பாங்க டவரில். ஸோ இப்போ ட்ரெ மேலே போகுதா, மேலே போகும்போது இந்த மோட்டர்லாம் அதில் இருந்தால் இது மூலியமாக தான் வந்து மேலே போகும். ரெண்டு டவர்லேயும் அமைய இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தூக்குது, தூக்கும்போது இந்த இடத்துல எப்படி வயர் போகும் அப்படிங்கிறது எனக்கு ஒரு டவுட்டாக இருக்குது. ஸோ இதை நான் வந்து உங்களுக்கு உறுதிப்படுத்திட்டு இதை எப்படி கொண்டு போக போகிறாங்க அப்படிங்கிறத வந்து நெக்ஸ்ட்டு அப்டேட்டில் சொல்கிறேன். ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, போதுமானதாக இருந்துச்சுன்னா உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.